இவர் பெயர் Charles Finny. நமது வாழ்வால் நாம் வசிக்கும் பகுதி மாற்றம் பெற்றிட வேண்டும். இல்லையேல் நாம் அந்த இடத்தை விட்டு மாறிவிட வேண்டும். ஏனெனில் கிறிஸ்துவை தன் உள்ளத்தில் சுமப்பவர் எவரும் பாவமான செயல்களைக் கண்டு மௌனமாக இருக்க முடியாது. ஒன்று பாவத்தை நாம் துரத்த வேண்டும், இல்லையேல் பாவம் நம்மை துரத்திவிடும். Charles Finny ஒரு நாள் தொழிற்சாலை ஒன்றினுள் சென்று அதன் செயல்பாட்டை கவனிக்க ஆரம்பித்தார். இவரின் வருகையை கண்டவுடன் அந்த தொழிற்சாலையின் முதலாளி மற்றும் தொழிலாளர்கள் அனைவரும் பாவ உணர்வு அடைந்து அழுது புலம்பி ஆண்டவரிடம் தங்கள் வாழ்வை அர்ப்பணித்தனர். புது மாற்றத்தை பெற்றனர். ஃபின்னி ஓர் சிறந்த ஆழ்ந்த ஜெப வீரர். பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டு அறநெறி தவறாமல் வாழ்ந்து வந்தார். சுவிசேஷம் அறிவிப்பதையே தன் முதல் கடமையாக எண்ணினார். இவர் நடத்திய உயிர்மீட்சி கூட்டங்களில் அநேக வாலிபர்கள் ரட்சிக்கப்பட்டனர். சாராய கடைக்காரன் ஒருவன் ரட்சிக்கப்பட்டு தன் சாராய கடையை ஜெபக்கூடமாக மாற்றினான். கொள்ளைக்காரர்கள் மனம் திருந்தினர். நியூயார்க்கில் இவர் நடத்திய உயிர்மீட்சி கூட்டத்தால் 6 ஆண்டுகள் அந்நகரில் நடனமோ நாடகமோ நடைபெறவில்லை. ஃபின்னி சென்ற இடமெல்லாம் எழுப்புதல் அக்கினி வல்லமையாக வீசியதால் ஆயிரக்கணக்கானோர் உயிர் மீட்சி பெற்றனர். 40 ஆண்டுகள் அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் எழுப்புதல் ஏற்பட காரணமாயிருந்தார் இவர். பல நூல்களை எழுதியுள்ளார். திருச்சபைகளில் போதகராக பணியா செய்த இவர் வேதாகம கல்லூரியில் பேராசிரியராகவும் முதல்வராகவும் பணியாற்றினார். எழுப்புதலின் தந்தை என்றும் உயிர்மீட்சியின் தந்தை என்றும் அழைக்கப்படும் ஃபின்னி நமது வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார்.